எனக்கு வேணாம்பா, நீங்கள் சாப்பிட்டீங்கப்பா சாப்பாடெல்லாம்.
சரி, நான் சாப்பிட்டுக்கிறேன். பாவக்காய் காரக்குழம்பு, தயிர் சாதம், காரக்குழம்பு, பாவக்காய்.
வேணாம், எதுவும் வேணாம், வேணான்னுட்டா வேணாம். இங்கே வேணான்னா கூட நான் போயிடுறேன் எங்கன்னா.
ஏந்து போ பாட்டி, தயவு செய்து ஏந்து போ பாட்டி.
ஆமாம், எழுந்து கூட எங்கன்னா போடுறேன், வழி தெரியலையேன்னு முழிக்கிறேன்.
உனக்கு கெஞ்சி கேட்குறேன் காட்டி, நான் வேணா கூட்டின்னு போய் கூட விட்டுறேன்.
ஆ ஆ எங்கன்னா கூட போடுறேன்பா, எனக்கு வேணாம்பா அந்த இடம்.
ஏந்து போ பாட்டி. ஏன் என்ன ஆச்சு இந்த இடத்துல?
நீங்கள் தொல்லை கொடுக்குறீங்க, அதுவே எனக்கு வேதனையாகுது.
டெய்லியும் பத்து பேர் வந்து பார்த்தா பாவம் என்ன பண்ணும் பாட்டி? டெய்லியும் பா காலைல இருந்து நாலு பேர் வந்து டீ வாங்கி கொடுத்துட்டாங்களாம். என்ன பண்ணும் அது சொல்லு? ஃபேமஸ் ஆயிட்ட பாட்டி நீ. கேட் போட்டுரு, இரும்பு கேட்டு. பாவக்காய் குழம்பு வேணாமா?
வேணாம், எதுவும் வேணாம், எனக்கு வாந்தி வருது, சாப்பிட முடியல.
ஆ, ஏ முடியல.
ஆ
டீயா அடிச்சுன்னு இருந்தா எப்படி சாப்பிட முடியும்? வரவங்க கிட்டலாம் வரவங்க கிட்டலாம் ஒரு ஒரு டீ வாங்கி சாப்பிட்ற, அப்புறம் எப்படி சாப்பாடு இறங்கும் நீயே சொல்லு.
எதுவும் சாப்பிட முடியலப்பா,
ஏன் பாட்டி?
எதுவும் வேணாம்.